வணக்கம். திருக்குறள் 93வது அதிகாரம் கள் உண்ணாமை. உட்கப்படார் ஒளியிழப்பர் எஞ்ஞான்றும் கள் காதல் கொண்டொழுகுவார். கள்ளின் மேல் விருப்பம் கொண்டு நடப்பவர் எக்காலத்திலும் பகைவரால் அஞ்சப்பட மாட்டார். தமக்கு உள்ள புகழையும் இழந்து வாடுவர். உண்ணற்க கள்ளை உணில் உண்க சான்றோரான் எண்ணப்பட வேண்டாதார். கள்ளை உண்ணக்கூடாது. சான்றோரால் விரும்பாதவர் கள்ளை உண்ண வேண்டுமானால் உண்ணலாம். ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதல் என்மற்று சான்றோர் முகத்துக் களி. போதைப் பொருளை பயன்படுத்துவது தாய் முன்பே கொடுமை. நிலைமை இப்படி இருக்க சான்றோர் முன்பு எப்படி மகிழ்ச்சியாகும்? நான் என்னும் நல்லாள் புறங்கொடுக்கும் கள்ளெனும் பேணா பெருங்குற்றத்தார்க்கு. நாணம் என்று சொல்லப்படும் நல்லவள் கள் என்று சொல்லப்படும் விரும்பத்தகாத பெருங்குற்றம் உடையவர்க்கு எதிரே நிற்காமல் சென்று விடுவார். கையறியாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய்யறியாமை கொளல். விலை பொருள் கொடுத்து கள்ளுண்டு தன் உடம்பை தான் அறியாத நிலையை மேற்கொள்ளுதல் செய்வது இன்னதென்று அறியாத அறியாமை உடையதாகும். துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர். உறங்கினவர் இறந்தவரை விட வேறுபட்டவர் அல்லர். அவ்வாறே கள்ளுண்பவரும் அறிவு மயங்குதலால் நஞ்சுண்பவரே ஆவார். உள்ளொன்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கள்ளொன்றி கண் சாய்பவர். கள்ளை மறைத்திருந்து குடித்து அறிவு மயங்குபவர் உள்ளூரில் வாழ்கின்றவரால் பிறகு கண்டறியப்பட்டு எந்நாளும் சிரிக்கப்படுவார். களித்தறியேன் என்பது கைவிடுக நெஞ்சத்து ஒளித்ததுவும் ஆங்கே மிகும். கள்ளுண்பவன் யான் ஒருபோதும் கள்ளுண்டறியேன் என்று சொல்வதை விட வேண்டும். நெஞ்சில் ஒளிந்திருந்த குற்றமும் கள்ளுண்ட போதே வெளிப்படும். களித்தானைக் காரணம் காட்டுதல் கீழ்நீர் குளித்தானைத் தீத்தொரீஇ அற்று. கள்ளுண்டு மயங்கியவனைக் காரணம் காட்டி தெளிவித்தல் நீரின் கீழ் மூழ்கிய ஒருவனை தீவிளக்கு கொண்டு தேடினாற் போன்றது. கள்ளுண்ணாப் போதிற் களித்தானைக் காணுங்கால் உள்ளான்கொல் உண்டதன் சோர்வு. ஒருவன் தான் கள் உண்ணாத போது கள்ளுண்டு மயங்கியவனைக் காணுமிடத்தில் உண்டு மயங்குவதால் வரும் சோர்வை நினைக்க மாட்டானோ? நன்றி.